ஓம் சக்தி. ஜெய கணேசா, ஜெய் வராகி. அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயிலிலே வாங்குகின்ற சீலையை அணியலாமா? அம்மனுக்கு சாற்றிய, தெய்வத்திற்கு சாற்றிய உடையினை நாம் வாங்கி அணியலாமா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்றைக்குமே நம்ம வந்து கோயில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நமக்கு அது புனிதம் தானே. கோயிலேருந்து ஒரு பூ வந்தாலும், ஒரு குங்குமம் வந்தாலும், பிரசாதம் வந்தாலும், எந்த நைவேத்திய பொருட்கள் எது கிடைத்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு புண்ணியம் என்று கருதி தான் அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனப்பக்குவம் ஆசை இருக்குது. நான் இன்றைக்கி கோயிலுக்கு போனேன், எனக்கு மஞ்சள் மாலை கிடைச்சது. நான் இன்றைக்கி கோயிலுக்கு போனேன், எனக்கு இனிப்பு கிடைச்சது. நான் கோயில் போனேன், எனக்கு வெத்தலை மாலை கிடைச்சது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சந்தோஷத்தை பகிர்ந்துப்பாங்க. எனக்கு இன்றைக்கி திடீர்னு யாரோ கூப்பிட்டு தாலிச்சரடு கொடுத்தாங்க அப்படின்வாங்க. கோயில் நேரத்தில் அம் தெய்வத்தை சுற்றி வருகின்ற அந்த பிராகாரத்திலும் சரி, கருவறையிலும் சரி, நம்மையே அறியாமல் நமக்கு ஏதோ ஒரு பொருள் திடீரென்று கிடைக்கும் பொழுது நமக்கு அலாதியான சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா தெய்வம் துடைய அந்த பார்வையிலிருந்து கடாட்சத்துலேருந்து வந்ததுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வமே கட்டிய சீலை என்றால், அந்த தெய்வமே உடுத்திய ஆடை என்னும்போது அதற்கு எவ்வளோ ஒரு சக்தி இருக்கும். அந்த ஒரு ஆசையில் தான் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கோயிலிலே அம்மனுடைய சீலையெல்லாம் விற்பாங்க, அம்மன் உடுத்திய ஆடைகளெல்லாம் விற்பாங்க. அதை அந்த ஏலத்துக்கு விடுவாங்க, அதை போட்டி கொண்டு வாங்குவாங்க. அந்த சீலையை போட்டி போட்டு வாங்குவது தப்பு இல்லை. ஆனால் அந்த சீலை எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்ன்றது அந்த ஒரு மகத்துவம் இருக்குது. கோயிலில் அம்பிகைக்கு அணிந்த அந்த சீலை, அந்த ஆடை என்று பார்க்கும்போது அது ரொம்ப புனிதம் நிறைந்தது. இப்போது மஞ்சளுடைய நீராக இருக்கட்டும், அபிஷேக தண்ணியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனே வந்து ஒரு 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 வாரத்துக்கு மேலே வச்சுருந்தானா எதுவுமே சரி வராது, கெட்டு போயிடும். பூவாக இருந்தால் கூட வாடிடும், தின்பண்டங்கள் இருந்தால் வாடிடும். ஆனால் அந்த ஆடையானது பல வருடங்களுக்கு நம்மளோட தொடர்ச்சியாக இருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து அந்த ஆடையோட மகத்துவம். அப்போது அந்த அம்மனுடைய ஆடை நம்மிடம் இருக்கும்போது அதீத சக்தி உண்டு. எனக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு குழந்தைக்குன்னா ரொம்ப உடம்பு முடியாமல் போயிருந்தது என் பையனுக்கு. நான் சொல்லியிருக்கேன்ல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து பத்தொம்போதுலேருந்து இருபது ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது கோயிலுக்கு மேலே போயிருப்போம். அறுபடை வீடு வேண்டுதல், ஒவ்வொரு அறுபடை வீடுக்காக நாங்கள் ஒவ்வொரு முறை செல்லும் பொழுதெல்லாம் அதை சுற்றியுள்ள கோயில்களெல்லாம் போயிட்டு வந்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு காலகட்ட நேரத்தில் குழந்தைக்கு வந்து திடீர்னு வயிற்று வலின்னு சொல்லுவான். இங்கே தொண்டையிலேருந்து திடீர்னு தானாக தண்ணி கொட்டும், திடீர்னு கையெல்லாம் வெடித்து ரத்தமாக வரும். இது மாதிரி என்னென்னவோ ஒரு விஷயங்களை வந்து அமானுஷ்ய சக்தி தன்னை தொடர்ந்து வந்து அவங்கக்கிட்டேயே பேசிட்டு வருவான். என்ன நீ என்னை தொடர்ந்து வரையா, நீ வா, எங்கள் அம்மா கிட்ட வந்தால் நீ தப்பிக்க முடியாது. திருப்பி இன்னும் நாளைக்கு வந்ததுன்னு சொன்னால் எங்கள் அம்மா கிட்ட வா, உனக்கு ஆத்மசாந்தி கொடுப்பான். அந்தளவுக்கு தைரியம் உள்ளவன் என் பையன். சின்ன வயசுலேருந்தே அந்த வேப்ப மரத்தில் அம்மனையே பார்த்த பிள்ளை. சமயபுரத்தா அவனுக்கு பல ஆயுளுக்கான கண்டங்கள் வரும்போதெல்லாம் அம்மன் வந்து காப்பாற்றிய பிள்ளை. முருகன் அருளால் தான் இன்றும் அவன் ஜீவித்து கொண்டிருக்கின்றான். அந்த தெய்வ அருள் தான் இன்றைக்கு அவனை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் என் பிள்ளைக்காக ஓடு ஓடுன்னு நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்ற காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு நாளைக்கு செல்லியம்மன் கோயிலில் இருக்கிற அந்த பூசாரி ஐயா அவங்க என்ன பண்ணாங்க, அசோக்னு சொல்லிட்டு அந்த பூசாரி என்ன பண்ணார், அம்மனுக்கு உடுத்தி ஆடை, இங்கே கைக்கான் குப்பத்தில் செல்லியம்மன் இருக்காங்க, மெயின் வளசரவாக்கம் மார்க்கெட் ரோட்லேயே இருக்க லேம்பக் ஸ்கூல் வளாகத்தில் அம்பிகை. அந்த மாதிரி ஒரு காளியம்மன் அழகை நம்ம வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. காளினா காளி மாதிரியே இருக்க மாட்டாங்க. காமாட்சி அம்மனை பார்த்தா ஒரு என்ன திருப்தியோ அந்த ஒரு பிரம்மாண்டம் இந்த அம்மா கிட்டேயும் இருக்கும். அவ்வளோ அதீத சக்தி உடையவங்க. அந்த கருவறையுடைய வாசத்தை நுகரும் போதே அது தெய்வத்துடைய அந்த அருள் தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க கட்டிய சீலை என்ன ஒரு மகத்துவமாக இருக்கும், என்ன ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த மஞ்சள் கலர் சேலை, மஞ்சளில் பச்சை பார்டர் போட்டு ஒரு சில்க் சாஃப்ட் சில்க் சாரீ கொடுத்து அமிச்சாங்க. இன்றைக்கும் அந்த புடவையை நான் வச்சுருக்கேன், தோச்சி வச்சுருக்கேன் நான். அந்த புடவையோட வாசத்தில் தான் என் குழந்தைய படுக்க வைப்பேன். அம்மா இந்த பிள்ளைக்கு அரட்டுது, இரவு நேரத்தில் ஏதோ பயப்படுறான், திடீர்னு ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அம்மனுடைய சீலையில் தான் அவங்க சொன்ன மாதிரி நான் படுக்க வைப்பேன். அவனுக்கு அந்த அது எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை ஆற்றலோ அவனுக்கு வரவே வராது. அதுக்கப்புறம் என்றைக்கு அந்த பிரச்சனை தீருதோ அதுக்கப்புறம் அதை எடுத்து மஞ்சளில் போட்டு அலசி அதை துவைச்சி திருப்பியும் மடிச்சிருவேன். மட இது வந்து அம்மனுடைய சீலையை வந்து நான் கூட கட்டவே மாட்டேன். ஏன்னா இது தெய்வ அருள், பிள்ளைகளுடைய அந்த தேவைக்காக வந்தது. பிள்ளைங்களுக்கான உடல் காய்ச்சலோ மன பிராந்தியோ ஏதோ ஒரு எண்ணங்கள் அதற்காக வரணும் போது அதை கூட நான் உடுத்த மாட்டேன். அம்மனுடைய சீலையை பாதுகாப்பாக வைத்திருக்கேன். இதே மாதிரி தான் சில பேர் சீலைக்காரியே குடும்பம் வழிபடுவாங்க. பெட்டியில் வைத்து சீலையை வைத்து கும்பிடுறவங்க பழக்கம் பல பேருடைய வீட்டில் இருக்குது. ஏன்னா அந்த சீலைன்றது அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஆடையை மாதிரி மானத்தை மறைக்கக்கூடியது எதுவுமே இல்லைல்ல. உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் என்று சொல்வார்கள். அந்த ஆடை தான் பல விஷயங்களை நமக்கு வந்து தெளிவுறுத்துகிறது, தெளிவுபடுத்துகிறது, சில விஷயங்களை நீக்குகின்றது. அந்த அவ்வளோ ஆடைக்கு ஒரு மகத்துவம் உண்டு. அப்பேற்பட்ட ஆடை அம்மனோட ஆடைன்னும் போது அதுக்கு எவ்வளோ அதீத சக்தி இருக்கும். மனிதர் நாம் கட்டிட்டு விடும்போது அதுக்கான சக்தி இருக்குமா தெரியாது. அதனால் குழந்தைகளுக்கான ஒரு காலகட்டத்திற்காகவே நான் இன்றைக்கி அதை மடித்து அந்த புடவையை பாதுகாத்து வச்சுருக்கேன். இன்றைக்கும் சைதாப்பேட்டில் இருக்க ஜீவா கமலக்கண்ணம்மா சொல்லுவாங்க, வராகி அம்மாவுடைய வழக்கு தீர்க்கும் வராகி கோயில் அவங்களுக்கு புடவை கிடைக்கும். அதை வைத்து கொண்டு இன்றைக்கும் நான் வந்து என் பக்கத்தில் அம்மனை இருப்பதாக நினைத்து கொண்டு நான் உறங்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எனக்கு ஆத்ம சுகத்தையும் நிம்மதியும் தருகின்றது, எதிர்மறை ஆற்றலை தருகின்றது என்று சொல்லி தெய்வத்துடைய சீலையை துணியை நாம் வந்து வாங்கி நம் பாதுகாப்பிற்காக வைக்கிறது பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் என்று சொன்னால், எந்த ஒரு தீட்டும் படக்கூடாது. நாம் அந்த ஆடையை உடுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஆடையை நாம் வைத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் அதில் முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டியது எந்த ஒரு தீட்டும் படக்கூடாது. அம்மனுடைய சேலையும் ஆடையும் வாங்கிட்டு வரும்பொழுதே நம்ம மனதிற்குள்ளே என்ன பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக நினைக்க வேண்டிய எண்ணம் என்னன்னு சொன்னால், எந்த நிலையிலும் அந்த அம்மனுடைய துடையில் எந்த தீட்டும் படக்கூடாதுன்றதை நம்ம உறுதியாக இருக்கணும். அதற்கான கால அமைப்புகள் இருக்கின்ற நேரத்தில் மட்டும்தான் அந்த அம்மனுடைய சீலை எடுத்து உபயோகப்படுத்தணும். மாதவிடாய் காலங்களோ மற்ற தீட்டு வருகின்ற காலகட்டத்திலும் அந்த அம்மன் துணியை நம்ம கையாலே தொடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு எல்லையில் தான் அம்மன் இருக்கும். அந்த ரேக்கில் கூட பார்த்திங்கன்னா அந்த அம்மன் துணியை தொட முடியாத அளவுக்கு தான் இருக்கணும். எப்போதுமே தலையை குளிச்சுட்டு கூட வீட்டில் இருக்க புடவையை துணியெல்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி மாதவிடாய் காலத்தை தலையை குளிச்சுட்டோன்னு சொல்லிட்டுனா அம்மன் கட்டிய சீலையெல்லாம் தொடக்கூடாது. சீலைக்கென்று ஒரு தனி பெட்டி வைத்து கொண்டு நீங்கள் தீட்டுப்படாத இருந்தால் தான் அது உன்னதம். அதே மாதிரி மாதவிடாய் நின்று விட்டதா அப்போது பிரச்சனையே கிடையாது, நம்ம பண்ண. ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளோ மற்றவர்களோ அதை நம்மளுடைய பீரோவை தொடும்போது அந்த தீட்டு கலந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. அதனால் தெய்வத்துடைய சீலையை வாங்கி கட்டும்போது அதில் எந்த தீட்டும் படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனம். அது வந்து அந்த அதிர்வலைகளை தக்க வைத்து கொள்ளும். அது ஒரு பெரிய சக்தி வந்து நம்ம கொடுக்க. தோய்த்தா கூட தப்பு கிடையாது, ஆனால் அந்த அதீத வரும். அதே மாதிரி எல்லா துணியோட துவைக்கிறோம்னு சொல்லிட்டு மற்றவர்களுடைய அழுக்கு துணியை துவைக்கும் அதோட நம்ம அதை துவைக்க போடக்கூடாது. மற்றவங்களுடைய தெரியும்ல தீட்டு கலந்த துணியெல்லாம் சேரும்பொழுதும் அதோடு துவைக்கக்கூடாது. அம்மனுடைய சேலையை வாங்கினீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமாக தான் வைக்கணும், பாதுகாப்பாக பத்திரமாக தான் உபயோகப்படுத்தணும். அப்பொழுது தான் அதனுடைய அதிர்வலைகள் வந்து இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா தாயுடைய அந்த மகத்துவம் அவங்க உடலையே அணைத்தது. ஏன்னா அம்மா வந்துட்டு போகிறாங்க. நம்மளுடைய இந்து மதத்தோட ஐதீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலில் வந்து கல் கிடையாது, வெறும் சிலை கிடையாது. அந்த கோயிலில் இருக்கின்ற அந்த விக்கிரகங்கள் முழு உருவாக அம்பிகையே காட்சி தர்றாங்க. கண்ணை திறக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, விழியை திறந்து அப்படி பார்க்குறாங்க. இந்த மாதிரி அதிசயம்னா இப்போ கலிகாலத்தில் நடந்து கொண்டே வருகின்றது. அதி அற்புதம் நிகழ்ந்த அந்த அன்னையுடைய உடலில் பட்டு வருகின்ற சீலையை வாங்குவது தவறில்லை. ஆனால் வாங்கும்போது எந்த தீட்டும் கலப்பும் அதில் கலக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். மாதவிடாய் காலங்களில் தீட்டு எடுக்கிற நேரத்துனா தயவு செய்து அந்த புடவையை தொடாதீங்க.
உடுத்தாதீங்க. அதில் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நான் அதுதான் ரொம்ப முக்கியம் அம்மனுடைய அந்த சேலை அணுகும் போது. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டுக்கு வேணும், நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் வேணும் அப்படின்னா அந்த அம்மனுடைய சேலையை உடுத்திக்கொள்ளும்போது நமக்கு மனோதைரியம், தெய்வம் நம்மளிடம் இருக்கின்றார்கள்னு ஒரு ஒரு அதீத ஒரு சக்தியும் நம்பிக்கையும் அந்த சேலையை தரும். சீ சேலையை வாங்கிட்டு வரும்பொழுதே இதை ஏலத்தில் அவங்க தூக்கி போடுவாங்க. ஆனால் அதை வாங்கிட்டு வரும்போதே அழகாக மடித்து இரண்டு கையால் வாங்கி கண்களை ஊற்றி அதோட அதீத சக்தியை அந்த கோயில்லையே வேண்டிட்டு, அம்மா இந்த சேலையை நீ கட்டியது, இந்த சேலை மட்டும் வரவில்லை, உன்னுடைய அதீத ஆற்றலும் என்னோட வரணும்னு சொல்லிட்டு போற்றி துதித்து அந்த சேலையை வாங்கிட்டு வரணும். தேவை என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்தவித தீட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சேலையை நீங்கள் கட்டி கொள்ளலாம், தவறே கிடையாது. மற்றொரு கோயில் போகணுமோ நல்ல விஷயங்களுக்கு அந்த சேலையை கட்டலாம். இப்போ நான் இந்த உடுத்திருக்க புடவைன்னா கூட என்ன அப்படின்னா, நம்ம வீட்லேயே வரலட்சுமி நோன்பு பண்ணுவோம், அம்மனுக்கு கலசம் வச்சு புடவையை கட்டுவோம் இல்லையா, சமயபுரம் அம்மனுக்கு. அதே மாதிரி நம்ம என்னென்னா வேப்ப மரம் பெரிய மரம் இருந்தது அந்த வீட்டில். வேப்ப மரத்தில் அம்மனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமின்னா அம்மனுக்கு முழு சீலையே கட்டி விடுவேன் நான். அப்போது அந்த மாதிரி சேலையெல்லாம் அம்மனுக்கு கட்டிட்டு தான் நான் வந்து நானே கட்டிப்பேனே. எனக்கு ரொம்ப கோயிலில் இருக்கிற சீலைன்னா ரொம்ப பிடிக்கும். தெய்வம் கட்டிய சீலை என்று சொன்னால் எனக்கு ரொம்ப ஆசை உண்டு. எப்படியாவது எந்த கோயிலில் போனாலும் ஒரு சீலை வந்து அவங்க வந்து ஏலத்துக்கு விட்டாங்களா இல்லாட்டி அங்கே கொடுத்தாங்கன்னா உடனே நான் வாங்கி வச்சுப்பேன். எனக்கு அவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சுப்பேன். அம்மனுடைய புடவையை உடு எனக்கு உடுத்துவதில் ரொம்ப அலாதி மகிழ்ச்சி. அதே மாதிரி எனக்கு யாரோ கொடுத்துருந்தாலும் நான் யாரோ எடுத்திருந்தா கூட ஒரு முறை தெய்வத்திற்கு அதை சாற்றி விட்டு, கலசத்திற்கு அதை சாற்றி விட்டு, வேப்ப மரத்துக்கு அந்த புடவையை சாற்றி விட்டு பூஜையை முடித்துட்டு தான் நான் அதை கட்டிப்பேன். எனக்கு ஏன்னா அந்த அம்மன் சேலைன்றது ரொம்ப எனக்கு அவ்வளோ இஷ்டம். எனக்கு அது ஒரு காட்டன் சேலையாக இருந்தால் கூட சரி, அந்த தெய்வம்ன்றது வந்து அதிக அம்மன் கட்டியது போது அதீத சக்தி எனக்கு, அதை ஒரு நம்பிக்கை உண்டு. சீலையை வாங்குங்க, தவறு கிடையாது. ஆனால் சீலையை வாங்கும்போது தெய்வமே, அந்த உடுத்திய தெய்வமே நம்மை தொடர்ந்து வருகிறார்கள் என்ற எண்ணத்தில் வாங்குங்கள். எந்தவித தீட்டும் இல்லாமல் அந்த சீலையை போற்றி பாதுகாத்து அந்த நேரத்தில் உடுத்தி கொள்ளுங்கள். அப்போது அதனுடைய அதிர்வலைகள் இருக்கும். குழந்தைக்கு வந்து தொட்டில் மேலே கூட அந்த சீலையை போடலாம். அந்த ஏன்னா குழந்தையோட தொட்டிலாக போடாதீங்க, தொட்டில் மேலே கூட அந்த அம்மனுக்கு வந்து மேலே அந்த சீலையை வந்து அழகாக தோரணம் மாதிரி கட்டி விடலாம். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து அந்த நீ நேர்மறை அதிர்வுகள், தெய்வத்துடைய அதிர்வலைகள் வந்து அந்த குழந்தைக்கு வரும். எல்லா நோய்களையும் தீர்க்கின்ற வல்லமை அந்த சீலைக்கு கூட உண்டு. பல பேருக்கு, பல குழந்தைகளுக்கு, பல பயம் உள்ளவர்களுக்கு, அதீத எதிர்மறை அந்த அதிர்வலைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் கோயிலில் இருக்கின்ற அம்மன் உடுத்திய சீலை அதீத சக்தியை கொடுத்ததுன்றது உண்மை. இதே மாதிரி பெருமாள் கோயிலில் கூட பஞ்சகச்சம் கொடுப்பாங்க, வேஷ்டி கொடுப்பாங்க, ஆண்களுக்கு கொடுப்பாங்க. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கோயிலில் இருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு கொடுத்திய ஆடையை வாங்கிட்டு வரும்போது மிகுந்த பயபக்தியோட தெய்வமே நம்மிடம் இருப்பது என்ற நோக்கத்திலே நீங்கள் வந்து அதை வாங்கி பாதுகாக்கலாம். அல்லது எந்தவித தீட்டும் இல்லாத காலகட்டத்தில் அதை உடுத்தி அதனுடைய பக்தியினுடைய பயனையும் நீங்கள் பெறலாம். எல்லாமே பக்தி தான், எல்லாமே நம்பிக்கை தான். எந்த மேல் நம்பிக்கை வைக்கிறோமோ அதுவாக தான் மாறுகிறோம். அதே போல தான் வராகி அம்மாவை நம்பிக்கை வைங்க, நாமே வராகி அம்மாவும் மாறிடுவோம். நமக்குள்ளேயே அந்த அம்மா உள்ளே ஆட்கொண்டு வருவார்கள். அத்தகைய அதீத சக்தி உடைய வராகி அம்மா அருளாலே நாம் எல்லாரும் இங்கே உலகம் முழுவதும் உள்ளவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பக்தி பயணத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பயணத்தில் உங்களிடம் வலம் வருவேன். ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி.